நம்ம வழிகாட்டுதல் சின்ன சின்ன பசங்க எல்லாம் நல்லா படிச்சு வேலைக்கு போகணும் எனக்கு என்னுடைய விருப்பம் என்னுடைய ஆசை என் தம்பிகள் என் தங்கைகள் எல்லாம் நல்லா படிக்க வேண்டும் படிச்சு வேலைக்கு போகணும் சுயமரியாதையுடன் வாழ வேண்டும் சுயமரியாதையுடன் வாழ வேண்டும் அது நிச்சயமா நடக்கலாம் நடக்கும் அதற்கு நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக செயல்பட்ட போதும் மக்கள் எல்லாம் வெறுப்பில் இருக்கிறாங்க

ஜனா பாட்டாளி கட்சி ஏதோ ஒரு ஜாதிக்காக இல்ல எல்லா சமுதாயத்திற்காக எல்லா மதத்திற்காக எல்லா மதத்திற்காக தொடங்கப்பட்ட கட்சி எல்லாம் நமக்கு வேண்டும் எல்லாம் ஆதரவு வேண்டும் அந்த வகையில தான் சமூக நீதிக்காக என்று மருத்துவர் ஐயா இந்திய அளவில் பாத்தீங்கன்னா யாருன்னா சமூக நீதினா ஐயா அவர்கள் தான் அதெல்லாம் நீங்கள் உங்கள் மனதிலே வையுங்கள் நிச்சயமாக நான் சமீபத்தில் கூட சொல்லிட்டு வந்தேன் இன்னும் ஒரு கிட்டத்தட்ட போன மாசம் பாத்தீங்களா தருமபுரியில பாதி பேர் வந்திருப்பீங்க நீங்க இருபத்தஞ்சாயிரம் பேர் வந்து ஒரு போராட்டத்துக்கு வந்தாங்க எதுக்கு அந்த காவிரி தருமபுரி உபரி திட்டத்துக்காக இருபத்தஞ்சாயிரம் பேர் வந்தாங்க அப்ப சொன்ன இதுக்கு அப்புறமும் முதலமைச்சர் அறிவிக்கலன்னா பெரிய போராட்டம் செய்ய நாங்க தயாரா இருக்கிறோம் அதுவும் தருமபுரி போராட்டம் தான் அது ஸ்பெஷல் அதனால அதுக்கும் என் தம்பிகள் தங்கைகள் தயாரா இருக்கு வாழ்வாதார பிரச்சனை அதனால இதெல்லாம் மனதிலே வகைங்க நான் கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் ஆதங்கமா நான் பேசியிருப்பேன் எனக்கு எனக்கு ஏன்னா தினம் பேசுறப்போ எனக்கு என்னடா எவ்வளவு காலமா இப்படி பேசணும் எவ்வளவு காலமா கெஞ்சணும் எவ்வளவு காலமா மற்றவங்க நம்பி இருக்கணும் இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டிய அதிகாரம் நம்ம கையில வந்துடுச்சுன்னா அழகா செஞ்சுட்டு போகலாம் ஆசையா செஞ்சுட்டு போகலாம் ஏன்னா இவ்வளவு காலமா சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தி ஆண்டு காலமாகிறது ஆகிறது எழுபத்தாறு ஆண்டு காலம் ஆகியும் இந்த நிலையில் இருக்கிறோம்

இந்த மாவட்டத்தில் உள்ள எந்த கிராமத்துல எந்த ஒன்றியத்தில் என்ன பிரச்சனை இருக்கிறது அது என்ன தீர்வு இருக்கிறது இந்த அன்புமணி ராமதாஸ் நல்லா தெரியும் அந்த ஆதரவத்தில் நான் சொல்றேன் நாம் முன்னேற வேண்டும் என்றால் நாம் ஆள வேண்டும் அதற்கு நேரம் வந்துவிட்டது காலம் வந்துவிட்டது இந்த பெருமைக்க நம் கட்சி கொடி நம் சங்கத்தை கொடி ஏற்றுவதில் எனக்கு மிகுந்த பெருமை நம் அலுவலகத்தை தெரிந்து வைப்பதில் எனக்கு மிகுந்த பெருமை இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடத்தி நன்றியோடு அமர்கின்றேன் வணக்கம்